இது வந்து ரெண்டாவது படம் இந்த படம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணியிருக்கேன் எங்கள் வீமோட பட் நிறைய ஆர்டிஸ்ட் போட்டு இந்த படத்தில் பண்ணியிருக்கிறேன் ஆனால் படம் ரிலீஸ் ஆகும் பொழுது இதில் நடித்தவங்க பெருமையான மன உள்ள ஆட்கள் வந்து தேட்ருக்கு வாங்க படம் பார்க்க வாங்கன்னு சொன்னால் எனக்கு அந்த ஊர்க்கு இருக்குது இந்த ஊர் இருக்குது நான் இங்கே இல்லை நான் சென்னையிலே கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க வராமல் இருக்கிறாங்க ஸோ எந்த ஆர்டிஸ்டா இருக்கட்டும் அவங்க நடிச்ச படத்துல வந்து அவங்களே வராம இருந்தா அந்த படம் எப்படி ப்ரொமோஷன் ஆகும் ஏன்னா ஒர்க் பண்ணவங்க டைரக்டா இருக்கட்டும் ப்ரொடியூசரா இருக்கட்டும் யாரு வராங்களோ அவங்கதான் அந்த படத்தை வந்து ப்ரொமோஷன் பண்றதுக்கு வரக்கூடியவங்க இருந்துட்டு ஆனா இதே மாதிரி சின்ன சின்ன படத்துல வந்து நிறைய பேர் வந்து ப்ரொமோஷனுக்கு வரவே மாட்டேன்னு சொல்றாங்க இருந்துட்டு அது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி தெரியல இருந்துட்டு அவங்க உண்மையாவே இது வராம இருக்காங்களா இல்ல இந்த படத்துக்கு நம்ம போக வேண்டாம்

அதே மாதிரி ஈரோடும் அப்படிதான் இருந்துட்டு ஈரோடும் எல்லாம் போயிட்டேன் காலையில டிக்கெட் வாங்க போயிட்டாங்க ஷோ கேன்சல் சொல்லியிருக்காங்க பத்தரை மணி ஷோ எனக்கு கொடுத்துருந்தாங்க எனக்கு டிக்கெட் எடுக்கங்க எல்லாமே போயிட்டாங்க ஆனா ஷோ கேன்சல் என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை சொல்ல மாட்டேங்கிறாங்க தேட்டர் எடுத்து கொடுத்தவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க அந்த உள்ள தியேட்டர் மேனேஜரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க என்ன பிரச்சனை நான் இங்க இருக்கிறேன் நான் என்ன பண்றது அப்புறம் ஒன்னே கால மணி ஷோ அப்படின்னு சொல்லிருக்காங்க அவங்க அவ்வளவு நேரம் ஃபேமிலியோட வந்திருக்காங்க எல்லாருமே குழந்தை குட்டியோட வெயிட் பண்ணியிருக்காங்க எல்லா கம்பெனில ஒர்க் பண்ண முடியவங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரிதான் இந்த ரெண்டு இடத்துலயுமே இதே மாதிரி சொல்லி நிறைய இடத்துல இதே மாதிரி தான் என்ன ப்ராப்ளம் மக்கள் கேன்சல் ஆகுது சின்ன படத்துக்கு தான் இப்படி இருக்குதா இல்ல பெரிய படத்துக்கு இப்படி சேர்ந்து இருக்கா எனக்கு தெரியல இருந்துட்டு ஏன்னா நாங்க வந்து தேட்டர் வந்து அதிகமான ஒரு தேட்டர் நாங்க எடுத்து போட்டா எங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது குறைவான பண்ணி போடக்கூடிய இடத்துலயே இதே மாதிரி பிரச்சனை சந்திக்க வேண்டியதா இருக்கு இல்லைன்னு என்ன இருக்கு எல்லாமே சார் சார் ஆர்டிஸ்ட் இல்லையா அவங்க ஒரு பாட்டு படிச்சிருக்காங்க எல்லாமே ஆர்டிஸ்ட் தான் போட்டு ஆர்டிஸ்ட் வலி கதை இருக்கு சார் எனக்கு படத்துல கதை இருக்கு நம்பிக்கை இருக்கு எனக்கு படம் நல்லா வந்து நல்லா இருக்கிற சார் ஹீரோயின் வந்து சக்தி காயத்ரிமா பண்ணிருக்காங்க சார் ஹீரோ வந்து சக்தி சிவன் பண்ணிருக்காங்க அது இல்லாம நிறைய ஆர்டிஸ்ட்ல கோ ஆர்டிஸ்ட் நிறைய பண்ணிருக்கேன் சார் எல்லாமே பெரிய பெரிய படங்கள் பண்ணவங்க தான்

நான் இன்னொரு படம் பண்ணும்போது நான் தான் பண்ணும் சார் அடிங்க வேற வழி இல்ல சார் நாங்க வேற என்ன பண்றது வந்துட்டு இப்போ ஒரு படத்தை ஒரு சின்ன படத்தை நாங்க ஓடிடிக்கு ஓடிடி சொன்னா கூட யார் ஆர்டிஸ்ட் யார் நடிச்சிருக்காங்க தான் கேக்குறாங்க அது தான் இதுக்குள்ள கதையை பார்க்க வாங்குறாங்க ஆர்டிஸ்ட் இல்ல அப்படின்னு சொல்லி போட்டோ கார்டுல இருந்தாலே இது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க அப்ப அந்த படத்துல வந்து ஒரு அஞ்சு ஆர்டிஸ்ட் பத்து ஆர்டிஸ்ட் போட்டாதான் சரி அந்த படத்தை நம்ம போய் அப்படிங்கிற இடத்துல சார் சார் இந்த படத்தை பொறுத்தவரை ஆதேஷ் பாலா சார் வந்து ஒரு பாட்டு படிச்சிருக்காங்க சார் கருப்பா சாங்கு அந்த பாட்டு ரொம்ப அருமையா வந்திருக்கு சொல்ல போனா இவர் அந்த பாட்டு படிக்கிற மாதிரி ஐடியாவே இல்ல ஷூட்டிஸ் ஸ்பாட்ல வந்து ஷூட் பண்ணிட்டு பொழுது இவர் சும்மா பாடிட்டு இருக்கும்போது சார் இந்த பாட்டை ஒரு சாங் இருக்கு பாடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது இல்லப்பா நம்ம அந்த சும்மா பாத்ரூம் சிங்கர் மாதிரி அதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு இல்ல சார் நீங்க கண்டிப்பா நல்லா இருக்கு சார் உங்க குரலை வந்து மியூசிக் டேரக்டருக்கு வந்து ஒரு இது ஏதாவது ஒண்ணு பாட்டு நீங்க அனுப்புங்க அவர் பாத்துட்டு ஏதாவது முடிவு பண்ணுவாரு அப்படின்னு சொன்னேன் இருந்துட்டு அதுக்கு ரொம்ப கூச்சப்பட்டா இருந்துட்டு ரொம்ப வழுக்கட்டமா தான் இவர்ட்ட வந்து வாட்ஸ்அப்ல ஒரு சின்ன ஒரு இது மாதிரி ஒரு ஆடியோ ஒரு வாங்கி அவருக்கு அனுப்பின பறவை அவர் வந்து சரி வாய்ஸ் டெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க இருந்துட்டு அது வாய்ஸ் டெஸ்ட் எடுத்த பிறகு இல்ல சார் பாடுங்க அப்படின்னு சொல்லும்போது அது கூட வேண்டாம்னு சொன்னாரு இல்ல எனக்கு ஒரு பயம் வருது எனக்கு ஏன்னா ஃபர்ஸ்ட் சாங்க வேற ஏதாவது சாங் இருந்தாலும் பரவாயில்ல இது வந்து ஒரு கருப்பு சாங்கி பாட்டு அப்படின்னு பத்தி அதுக்கு நிறைய எஃபோர்ட் பொண்ணு வந்துட்டு பேசாம கொஞ்சம் பெரிய ஆளா வந்து பாரு ஆனா அவங்க நல்ல பெரிய சிங்கரா இருந்தா அவங்க கரெக்டா இது பண்ணுவாங்க அப்படின்னு சொன்ன பிறகு இல்ல நீங்க பாடுங்க சார் தைரியமா பாடுங்க அப்படின்னு அப்புறம் மியூசிக் டேட்டு கொஞ்சம் எஃபோர்ட் கொடுத்தாரு இதுல என்னென்னா சுடியோல என்னென்னு சொன்னா பாடிட்டே இருக்கும்போது அவர் சொன்னாரு இல்லை நம்ம இன்னொரு நாள் பிரேக் எடுத்து இன்னொரு நாள் வைப்போம் எனக்கு அந்த அளவுக்கு ஒரு இது வரல கொஞ்சம் இன்னொன்னு ஆனா நான் இல்ல இன்னைக்கே முடிச்சிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லி பாடினாரு உண்மையில பாட்டு அருமையா இருக்கு சார் அண்ட் ஃபுல் ஹெல்ப் பண்ணி கொடுத்தது எனக்கு ஆதேஷ் போடலாம் தான் சார் தெரியும் சார் சூட்டி ஸ்பாட்ல வச்சு இவரு வந்து சும்மா அந்த பாடிட்டு இருக்கும் போது அவர்ட்ட கேட்டேன் அவர் அவர் சொன்ன அவரே சொல்லிட்டாரு நான் பாத்ரூம் சிங்கர் அப்படின்னு சொல்லிட்டாரு ஓபனாவே எனக்கு பாடம் எல்லாம் வராது அப்படின்னு அதே மீறிதான் நான் கூப்பிட்டேன் வந்து குரல் நீங்க அனுப்புங்க சார் பார்ப்போம் வந்துட்டு செட் ஆச்சுன்னா பாப்போம் அப்படின்னு அப்பவும் கூச்சப்பட்டு தான் இருந்தாரு தான் சரி ஓகே பாட்டு அருமையா வந்திருக்கு சார் வந்து நாங்க கூப்பிட்டாச்சு அவருக்கு அழைப்பு வந்து எல்லாம் பண்ணாங்க தவளத்து ஆட்கள் தேவைப்படம் எல்லாம் பண்ணாங்க அவரு பேர் சக்தி சிவன் இப்போ அவருக்கு ரெண்டு படம் போயிட்டு இருக்கு இல்லன்னு சொல்லல ஆனா அவர் அவர் கால் பண்ணா எனக்கு அடிபட்டு போச்சு நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு இருந்துட்டு அவருக்கு ஆல்ரெடி ஒரு டென் இயர்ஸ் அந்த வலது கால அடிபட்டு கொஞ்சம் இதா இருந்துச்சு ஆனா ஏன் நான் கால் பண்ணும்போது முன்னாடி கூட அதான் சொன்னாரு எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்டா இல்ல வர முடியாது நான் சொல்றேன் இல்ல சார் நீங்க வந்தா கொஞ்சம் படத்துக்கு நல்லா இருக்கும் ஏன்னா நிறைய படம் பண்ணிருங்க பத்து படத்துக்கு நீங்க பண்ணிருக்கீங்க இருந்திருக்காங்க கன்னட படம் எல்லாம் பண்ணிருக்காரு அவரு சரி வாங்க சார் வந்த ப்ரொமோஷன் நல்லா இருக்குன்னு அவரும் வரல அவரும் ஆமா சார் அவரும் டைரக்டர் தான் அவரு ப்ரொடியூசரும் கூட அவரு ஆமா சார் அதே மாதிரி ஹீரோயின் வந்து நேற்று வரைக்கும் வாரம் வாரம் சொல்லிட்டு இருந்தாங்க நேற்று வரைக்கும் அவங்க அம்மா கால் பண்ணாங்க கண்டிப்பா வந்திருந்தோம் யாரெல்லாம் வாரம் கேட்டாங்க நான் எல்லாமே வராங்க மேடம் டீம்ல உள்ளவங்க எல்லாமே வராங்க நீங்களும் வந்துருங்க அப்படின்னு கடைசி இன்னைக்கு கால் பண்ணா நான் சென்னையிலே கிடையாது நான் கேரளாவுக்கு போயிட்டேன் அங்க போயிட்டேன் இங்க போயிட்டேன் சொல்லிடுவேன் சார் அவங்க எதுக்குமே வர மாதிரி அவங்க சார் ஒண்ணும் கிடையாது சார் இந்த சாங் ரிலீஸ் ஆகும் போது நான் வந்து அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து எனக்கு ஒரு ஸ்டேட்டஸ் ஒண்ணு போட்டு இன்னைக்கு ஆடியோ ரிலீஸ் ஆகுது இந்த பாட்டு ரிலீஸ் ஆகுது அதுக்கு கூட இல்ல நான் ஸ்டோரியில மட்டும் வைக்கிறேன் நான் இதுல தான் போட முடியாது நான் என்னுடைய வீடியோ மட்டும் அதுல போறேன் சொல்றாங்க அவங்கள்ட்ட போய் நாங்க என்ன கேக்குறது இருந்துட்டு

அவங்களுக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்கேன் அவங்க லீடு கேரக்டர் பண்ணிருக்காங்க ஆனா அவங்க வரதுக்கு மனசு இல்லையா இருந்துட்டு நான் வந்து ஒரு வாரமா சார் கிரவி இருக்கேன் சார் அவ்வளவு கெஞ்சிருக்கேன் வாங்கம்மா வாங்கம்மா நீங்க கொஞ்சம் நல்லா இருக்கும் வந்துட்டு தான் லீடு ரோல் பண்ணிருக்கீங்க அப்படின்னு லாஸ்ட் வரைக்கும் வார வாரன்னு சொல்லிட்டு வரல இதுல வேற தூத்துக்குடியை வந்து கோடை செல்வம் அவங்க வந்து இது பண்ணிருக்காங்க அவங்க கூப்பிட்டு இருக்காங்க அந்த நீங்க இங்க வாங்க நான் வாரேன் தூத்துக்குடிக்கு வரேன் சென்னைக்கு நான் போறேன் தூத்துக்குடிக்கு சொன்னாங்க தூத்துக்குடிக்கு போகல கேட்டா எனக்கு உடம்பு தெரியல மனநிலை சரியில்லை அப்படின்னு மனநிலை சரியில்லைன்னா எதுக்கு சார் நடிக்கணும் அவங்க வீட்டுல இருக்கணும் இருந்துட்டு நானும் செலக்ஷன் பண்ண சார் சார் இந்த இன்ஸ்டாகிராம் பேஜ் யூடியூப் இதே மாதிரி உள்ள பிரபலங்கள் வந்து யூஸ் பண்ணலாம் அப்ப நான் வந்து குறை சொல்லல யாரையுமே அவங்கள்ட்ட தேர்ந்தெடுத்துதான் சார் ஒவ்வொரு பத்திரம் போடணும் நம்ம வந்துட்டு எல்லாமே ஏன்னா சினிமால வந்து ஒவ்வொரு ஆபீஸா ஏறி இறங்கி படிக்கட்டுல ஏறி இறங்கி வாய்ப்பு தேடு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இங்க அலைஞ்சவங்க எல்லாம் எக்கச்சக்கமான பேர் சுத்திட்டு இருக்கிறாங்க ஓப்பா சொல்லுவாங்க இதெல்லாம் நாங்க நம்பாம இந்த இன்ஸ்டாகிராம் பேஜ் யூடியூப்ல எல்லாம் நம்புறோம் எதுக்குன்னா இவங்க வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் இவங்க சைட்ல இருந்து ஒரு இருபது பேர் படம் பாப்பாங்க கொஞ்சம் ப்ரமோஷன் பண்ணுவாங்க எல்லாம் நம்பி வரோம் நல்ல வந்து இன்ஸ்டாகிராம் பிரபலம் எல்லாம் இருக்காங்க இருக்காங்க சார் பெஞ்சிட்டு ஆபாச நடிகைகள் நம்ம உடம்புல துணி இல்லாத போட்டு நடிகர்கள் எல்லாம் வந்து போட்டீங்கன்னா எப்படி வந்து மக்கள் வந்து படம் பார்ப்பாங்க அவங்க ஃபாலோவர்ஸ் அவங்க ஃபாலோவர்ஸ் அவங்களோட இன்ஸ்டா தான் பார்ப்பாங்க அவங்க போய் சாட்டு வருவாங்க அந்த அது பார்ப்பாங்க சார் எதிர்பார்ப்பு புரிஞ்சுங்களா நீங்க சொல்ற புரிஞ்சு சார் எதிர்பார்ப்பாங்க சார் நீங்க சொல்றது புரியுது நான் அப்படி பண்ணல என்னுடைய படத்துல அவங்க கட்டணம் அடிக்க வச்சிருக்கேன் இல்ல இல்ல அதெல்லாம் பெர்ஃபெக்ட் அவங்க பண்ணாங்க வந்துட்டு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது அவங்க அதெல்லாம் சொல்றோம்ல சார் அவங்க ரீல்ஸ் வேற மாதிரி போடுறாங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு நான் ஒரு வாய்ப்பு கொடுத்தேன் அவங்க என்னுடைய கதைக்கு ஏத்தாக்க இருந்துச்சு நான் அனைக்கி வாய்ப்பு கொடுத்தேன் சார் வந்துட்டு ஆனா அவங்களும் ப்ரோமோஷனுக்கு வந்து வரல நான் என்ன பண்றது கேட்டியாச்சு இல்ல சார் யாருக்குமே இல்ல சார் அதெல்லாம் கொடுத்துட்டேன் சார் காயத்ரி ரமாவுக்கு என்ன சொல்லுவாங்க சரி இது காயத்ரி ரமா மட்டும் கிடையாது சார் பொதுவாவே சினிமால சொல்றேன் சார் நான் ஒரு ப்ரொடியூசரா சொல்றேன் இந்த இந்த படத்தை பொறுத்தவரை இவ்வளவு ரூபா போட்டு நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னா இந்த படம் வரும் மீதி வருமா வருமானு சொல்லி சத்தியமா தெரியாது ஆனா இதே மாதிரி இல்ல நடிச்சவங்க ஆர்டிஸ்டா இருக்கட்டும் மத்த டெக்னீசியா இருக்கட்டும் எல்லாருமே படம் பார்க்க வாங்க பஸ்ட் நீங்களே உங்க படத்தை பார்க்காம இருந்தா யார் பாப்பா இருந்துட்டு ரெண்டாவது எப்படி அந்த படம் ப்ரொமோஷன் ஆகும் இன்னைக்கு ப்ரோமோஷன் பண்ணி பரத்தை ரிலீஸ் பண்ணவே ரொம்ப கஷ்டமா இருக்கு சார் அப்படி ப்ரொமோஷன் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணா கூட தேட்டர்ல ஷோ கேன்சல் ஆகுது ஏன்னா நம்ம குறை சொல்ல முடியாது தேட்டர்லயே அவங்க வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஷோ ஓட்டணும் நாலாயிரம் ரூபாய் அவங்களுக்கு கூலி இருந்ததும் அவங்க ஓட்டுவாங்க அப்ப இத்தனை பேர் வந்தாதான் அந்த ஷோ ஓட்ட முடியும்னு கணக்கு அவங்களுக்கு இருக்கு நம்ம ஆட்களே இங்க வராம இருந்தா யார் இப்போ சினிமாக்காரங்களே வஞ்சனம் பண்ணிட்டு இருக்காங்க சார் தான் உண்மை அதை நடிச்சவங்களே அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க யாரா தான் சரிதான் நடிச்சவங்க வாங்க தயவு செய்து திருப்பி எப்படி ஒரு படம் போகும் இருந்துட்டு இப்ப ஒண்ணு இல்ல சார் அடுத்து ஒரு படம் பண்ண போறோம் சார் இப்ப எல்லாம் வந்திருக்கிறாரு வராதவங்க இப்போ இவங்க எல்லாம் யாருன்னே தெரியாது சார் வந்திருக்காங்க சார் இப்ப இவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பேனா நான் வேற ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுப்பேனா நான் இருந்துட்டு நான் மட்டும் கிடையாது இது எல்லாருக்குள்ள ஒரு ப்ரொடியூசர் கிரேட்டர் தான் நான் பேசுறேன் சார் இருந்துட்டு சார் மொத்தம் வந்து ரொம்ப கம்மியா தான் சார் நான் இருபத்தஞ்சு தேட்டர் தான் சார் பிளான் பண்ணி வந்துட்டு அதுல தேட்டர் கிடைக்கவே ரொம்ப கஷ்டம் சார் மொத்தம் வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆனது பதினோரு படம் சார் ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து டிசிமர் சைடுல வந்து அஞ்சு படம் ஆறு படம் தான் ரிலீஸ் ஆகுது ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணி கடைசியில் பார்த்தா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க இல்லப்பா கூட ரெண்டு மூணு படம் எக்ஸ்ட்ரா வருது அப்படின்னு சொன்னாங்க தெரியுது பதிமூணு படங்கள் ரிலீஸ் ஆகுது தேட்டர் கிடைக்க கஷ்டம் சார் சார் எனக்காவது பரவாயில்ல சார் ஒரு சில படத்துக்கு தேட்டரே கிடைக்கல சார் சுத்தமாக ஒரு சில டயட்ல சவுண்டு பறத்தும் பறத்து சார் அவங்களாம் அழுதுட்டாங்க என் கையில வந்து பிடிச்சு அழுதுட்டாங்க தியேட்டரே கிடைக்கல பாப்பு சொல்லிட்டு எனக்காவது கிடைச்சிருக்கு நிறைய ஸ்கிரீன் கிடைச்சிருக்கு எனக்கு ஆனா அவங்க கேன்சல் ஆள் போயிருக்காங்க சார் தேட்டருக்கு ஆனா ஸ்கிரீன் அவங்க அலாட் பண்ணல சார் தான் டைரக்டர் கம் ப்ரொடியூசர்னால அவர் பணத்தை போட்டு பணத்தை போட்டு பணத்தை எடுக்கிறது உங்களுக்கு தெரியும் சின்ன படங்கள் எவ்வளவு படங்கள் வந்து பெரிய படம் சின்ன படங்கள் எவ்வளவு படங்கள் ரிலீஸ் ஆகும் இருக்குது தேட்டர்ல அப்படி பண்ண நேரத்துல வந்து இவ்வளவோ கஷ்டப்பட்டு நான் இவரை முதலி பாத்துட்டு இருக்கேன் நான் கடைசியா அவுட் தான் பண்ணேன் இவருன்னா படம் ஆல்ரெடி முடிச்சேன் முடிச்சுட்டு கடைசியா ஒரு ஒரு நாள் கொஞ்சம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அருள் டி சங்கர் சொன்னார்ல அருள் சார் அவர் சொன்னார் அவர் சொல்லி வந்தாடிச்சேன் அப்படி வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு படத்தை போராடி தேட்டருக்கு கொண்டு வராங்க அப்ப தேட்டருக்கு கொண்டு வந்து சில தேட்டர் வந்து ஷோ கேன்சல் ஆகுது அப்படின்னு போது ரொம்ப கஷ்டமா இருக்கு எல்லாருமே பெரிய படம் நடிக்க முடியாது எல்லாருமே பெரிய படங்கள் பண்ண முடியாது சின்ன படங்கள் பண்ணி தான் எல்லாருமே சின்ன படம் ஜெயிச்சி ஜெயிச்சு தான் பெரிய பெரிய படங்கள் வராங்க போது அப்படி ஆகத்தானது ஆதங்கத்தை கூட்டியிருக்காது பொறுத்த வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு எல்லாருமே தெரியும் நான் சின்ன படம் பெரிய படம் என்னையுமே நான் பார்க்கறது இல்லை நான் எந்த படம் என் படம் சொன்ன மாதிரி நம்ம குழந்தை நம்ம தான் பார்க்கணும் ஆனா நான் வந்து தியேட்டர் வந்து மேக்சிமம் வந்து என்னோட படத்தை ஃபஸ்ட்டு பாத்துக்கிறேன் எல்லாருக்குமே தெரியாது ஏன் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் ஒரு நான் சப்போர்ட் பண்ணி என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன் அது மாதிரி இந்த பாட்டு இதுல வந்து நான் முதல் முறையா தமிழ் சினிமாவில முதல் முறையா வாடா வாடா வீர கற்பான் சாங் பாடியிருக்கேன் அது வந்து நான் வளரும் நடிகர்களை நான் பாடியிருக்கேன் நினைக்கிறேன் ஏன்னா பெரிய பெரிய நடிகர் எல்லாம் பாடிருக்காங்க வளர்வு நடிகர் நானும் பாடி இருக்கேன் காலேஜ்ல இருந்து அப்போ சின்ன சின்னதாக ட்ரை பண்ணி பாடி பாடி அப்புறம் ஆப் மூலயமா பாடி நான் இப்படி பாடும்போது அவர் அன்றைக்கு பாத்துட்டாரு பாத்துட்டு ஆனா ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னாரு எனக்கு உண்மையே ஏன்னா கஷ்டம் வருது நம்ம சினிமாவில் பிகினிங்ல பாடும்போது வந்து அது தப்பா தெரியாது இவரு நடிகன் ஆகிட்டு நம்ம பாடும்போது போது விடுவோம்னு சின்ன பயம் இருந்தது அப்புறம் இவரு கொடுத்த தைரியம் அப்புறம் மியூசிக் டாக்டர் கொடுத்த தான் அவளுக்கு ஹை பீச் சாங் நான் பாடினேன் சோ அது வந்து என்னுடைய அம்மாவுக்கு நான் என்னுடைய அப்பா அம்மாவுக்கு நான் டெடிகேட் பண்றேன் ஏன்னா எங்க அப்பாவுக்கு எல்லாரும் தெரியும் அப்பா அம்மா தான் வந்து சிவராமன் காமெடி நடிக்கிற சிவராமன் அவங்க இல்லாம நான் எந்த எந்த மேடையுமே நான் கிடையாது என்னுடைய அப்பா அம்மா எல்லாமே எதுவுமே கிடையாது இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய அம்மா வந்து முப்பது வருஷமா டப்பையும் பேசிட்டு இருக்காங்க சோ அதனால அவங்களுடைய ரத்தம்தான் இனி வரைக்கும் ஓடிட்டு இருக்கேன் சா அவங்கள முழுக்க முழுக்க டெலிவரி பண்றேன் அவ்வளவு உழைக்கிறாங்க இந்த சின்ன டீம்ல வந்து நான் சொல்லுவாங்க சின்ன படம் இந்த படம் அப்படி எல்லாம் சொல்லுவாங்க அவங்களும் உழைக்கிறாங்க ஜெயிக்கணுன்னு தான் உழைக்கிறாங்க சில படங்கள் தப்பா போய் சில படங்கள் ஜெயிக்கிதும்போது அவங்க வந்து பெரிய படங்களுக்கு என்ன ஒழிப்பு அழைக்கிறாங்களோ அதே ஒழிப்பு தான் டேரக்டரும் அந்த டீமும் உழைக்குது அதுக்கப்புறம் மக்கள் கையில தான் இருக்குது படம் பார்க்கலாம் பார்க்க நிறைய பேர் பாராட்டி சார் நம்ம நிறைய நண்பர்கள் பாராடி பாட்டு பா பாராட்டியிருக்காங்க நிறைய இயக்குநர்கள் பாராட்டியிருக்காங்க ஒரு ஒருவரத்தில ஸ்பெஷலாக சொல்ல முடியல ஏன்னா அந்த சாங் கேட்ட வாய்ஸ் மட்டும் நிறைய பேர் சொன்னாங்க அந்த நீங்க சாங் பாத்திருப்பீங்க அந்த சாங் வந்து நான் கேட்கறத விட படத்துல பார்க்கும்போது ரொம்ப பெருமாண்டமா இருக்கு அது உங்களுக்கு தெரியும் படத்துல ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு அது என்னோட அம்மா முதல்ல ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு பாராட்டாங்க என்னோட ஒவ்வொரு சின்ன சின்ன வெற்றியும் என்னோட அம்மா தான் ரசிச்சுட்டு இருக்காங்க ஒவ்வொரு ஏன்னா என்னோட வெற்றி இது மாதிரி தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு சந்தோஷமும் எங்க அம்மாவுக்கு நான் கொடுக்குற சந்தோஷம் பெருசா நம்மள கார் பங்களா எல்லாம் நான் சின்ன அம்மா வாய்ப்பு கொடுக்கல என்ன சின்ன சின்ன வெட்டி ஏன்னா எங்க அப்பா காலத்துல எங்க அப்பா பாத்துட்டு இருக்காங்க எங்க அப்பா கடைசி ஜெயிக்கிற நேரத்துல நாப்பத்தி மூணு வயசுல ஆணுங்கல வந்து இழந்தியும் நாப்பத்தி மூணு வயசுல அப்போ இறந்துடுறாரு அதுக்கப்புறம் செகண்ட் ஜென்ரேஷன் அவங்க வந்துட்டு இருக்கேன் என்னோட சின்ன சின்ன வெற்றியும் அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க நம்பி குஷ் தாண்டி பாடகரா இப்போ வந்து பாட்டு பாடலா இப்போ நடிகர்கள் எல்லா நடிகருகளும் பாருங்களேன் அந்த மாதிரி என்னோட பாடகல அதான் சார் ஒரு நிமிஷம் கண்டிப்பா ஒரு பாடகரா மிகப்பெரிய லெவல்ல சார் வளருவாங்க அதுக்கு முழு நம்பிக்கை இருக்கு சார் கண்டிப்பா கேட்க ஆமாங்க சார் ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரி தான் அது நான் அடிக்கிற பட்டத்தில் பாடுறேன் இப்ப ரெண்டு பேரும் கேட்டிருக்காங்க அது மாதிரி ஆல்பம் சாங்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க ஸோ வேறே சார் தேங்க் யூ ஏ படத்துல நான் இந்த டைலம் பண்ணல ஜஸ்ட் சார் எனக்கு மெசேஜ் இல்லை பழக்கம் சோ அந்த பழக்கத்துக்காக தான் வந்தேன் இந்த மாதிரி நான் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவேன்னா இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் படத்துக்கு தொடர்ந்து ஆர்டிஸ்ட் எல்லாம் சப்போர்ட் இல்லையா நடிக்கணும்னு வந்துடுறாங்க அந்த ஆர்வத்துக்கு நடிக்கிறாங்க அது வந்து சப்போர்ட் நான் கேட்டுக்கிறேன் இந்த இந்த என்ன படத்துக்கு ஏன் ப்ரொமோஷன் வரல இந்த படம் இனிமேல் வெளியவே தெரியல அதுக்கு என்ன ரீசனா இருக்கும்னா இந்த படத்துல கிளாமர் இல்ல ஹீரோயின் கூட ஸ்லீவ்லெஸ் போடல சோ ஒரு நைட் சீன்ஸ் இல்ல ஒரு பெட் சீன்ஸ் இல்ல ரேப் சீன்ஸ் கூட துணி அதனால அதனாலதான் இந்த படம் வந்து வெளியில பேச அவர் காமிச்சிருந்தா கொஞ்சம் கிழி கிளிப்பா காட்டியிருந்தா மேபி இந்த படம் கொஞ்சம் பேசப்பட்டிருக்கலாம் அதனாலதான் கண்டிப்பா ஆபாசமா இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு நீங்க எல்லாரும் வந்து பேசிட்டு இருக்கீங்க திருச்சி சாதனா ஆபாசமா வீடியோ போட்டிருக்காங்க அது பெரிய படம் அதனால கொண்டாடிட்டு இருக்காங்க கொண்டாடுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க ஒரு ஒரு மொழியும் ஒருத்தருக்குமே ஒரு ஒரு செட் ஆஃப் இருக்காங்க இருக்காங்க ஃபாலோயிங்ஸ் இருக்கா யாருமே அவர் போட்டவர் தான் இருக்காரு பத்தி இருக்காருக்கோ அவர் அவர் எடுத்ததை பத்தி பேசுறதுக்கோ இல்ல உள்ள நடிச்சவங்களே வந்து பேசுறதுக்கோ இல்ல இல்ல அப்படி பேச ஆரம்பிச்சுட்டு அவரும் அந்த மாதிரி இல்ல அவர் என்ன நினைச்சிருக்காருன்னா சரி நமக்கு ஒருத்தரை போட்டாரு நம்மளுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுவாங்க அவங்க எப்படி இவரு சப்போர்ட் எதிர்பார்த்தாங்களோ அந்த மாதிரி இவரு அவங்க சப்போர்ட் எதிர்பார்த்திருக்காரு அவங்க சைட்ல இருந்து அது கிடைக்கல இப்ப திருச்சி சாதனா அவங்க பர்சனலா எப்படி வீடியோ போட்டிருந்தாலும் இந்த படத்துல அவர் அவர் அவங்களை நல்லாதான் காமிச்சிருக்காரு அவர் அவ்வளவு ஆபாசமா இந்த படத்துல அவங்களை காட்டல ஒருவேளை அதனாலதான் வரலையே ஒண்ணு பெரிய படம்ங்கிறதுனால வந்துட்டாங்க பெரிய படத்துக்கு அவங்க வரதே ப்ரொமோஷன் சின்ன படத்துக்கு அவங்க வந்தா தெரிய போறது இல்ல அதனால அவங்க வர்றதில்ல இந்த வந்து சப்போர்ட் பண்ணது இல்லையா இந்த மாதிரி உள்ள இருக்க ஆர்டிஸ்ட் கொஞ்சம் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் வந்து சின்ன சின்ன படங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஏன்னா இன்னைக்கு பெரிய லெவல்ல இருக்க எல்லாருமே இந்த மாதிரி சின்ன படங்களை சந்திச்சு தான் வந்திருப்பாங்க சோ இவருக்கு யாராவது நண்பர்களா இருக்காங்க லிஸ்ட்ல இருக்காங்க இதுல நடிச்சவங்கலிஸ்ட்ல இருக்காங்கன்னா எல்லாரும் முதல்ல கலாய்க்கிறது நிறுத்திட்டு அவங்க இப்படி ஒரு மொக்க படத்துல நடிச்சிருக்க ஏதோ ஒண்ணு எந்த விஷயமும் ஃபால்ட்டா இருக்கும் இருந்துக்கு போகுது குறைகள் தான் ஒரு இடத்துல போய் நிறைவாக போகுது அந்த குறைகள் எல்லாம் சரி செய்யற மாதிரி இருக்கிற நிறைவை பேசி எல்லாருமே ஒரு சப்போர்ட் பண்ணா கண்டிப்பா இந்த மாதிரி சின்ன படங்கள் நிறைய தேட்டருக்கு வரவேற்கப்படும் நிறைய தேட்டர்ல கேன்சல் ஆகாம ஓடும் நிறைய சப்போர்ட்டும் கிடைக்கும்